ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. நம்ம யூடியூப்பில் எவ்வளவோ வீடியோஸ் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதில் ஒரு நிமிஷம் நம்ம அம்மாவுக்காக இந்த ஒரு கவிதையை நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க உங்கள் அம்மாவுடைய ஞாபகத்தோடு.
ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழ அழகா பொய் சொன்னேன், பெத்தவளே உம்பெருமை ஒத்தவரி சொல்லிலையே. காத்தெல்லாம் மகம்பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகம் பேச்சு ஓங்கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பவழி பொறுத்தவளே. வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்த ஒன்று வைரமுத்து ஆயிடுச்சு. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணியால வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ. இந்த விவரங்கள் ஏதொன்னும் அறியாம நெஞ்சூட்டி வளர்த்த ஒன்ன நினைச்சா அழுக வரும். கதகதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. கதகதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. தொண்டையில் அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில் இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறு மிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ கொல கொலன்னு வலிக்கையில அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும். கோழி குழம்பு மேலே குட்டி குட்டியா மிதங்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சி ஊறும். வறுமையில நாம பட்ட வலி தாங்க மாட்டாம பேனா எடுத்தேன் பிரபஞ்சம் பிச்செறிஞ்சேன். பாசமுள்ள வேலையிலே காசு பணம் கூடலையே, காசு வந்த வேலையிலே பாசம் வந்து சேரலையே. கல்யாணம் நான் செஞ்சி கதியத்து நிக்கையிலே பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போன பின்னே அஞ்சாறு வருஷம் உன் ஆச முகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே. பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தம் ஆயிருச்சே. வைகையிலே ஊர் முழுக வல்லோரும் சேர்ந்தழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே.
இக்கவிதையின் சொந்தக்காரர் கவிஞர் வைரமுத்துவின் இனிய படைப்புதான் இது.
இந்த கவிதையை கவிஞர் வைரமுத்து ஐயா அவங்களுடைய அம்மாவுக்காக எழுதியது. இதை நம்ம கேட்கும் போதும் சரி, படிக்கும்போதும் சரி, இப்போ நீங்கள் இப்போ பார்த்து கொண்டுட்டு இருக்கும்போதும் சரி, உங்களுக்கு மனசில் ஏதோ ஒரு அழகான ஒரு தருணம் ஏற்படுது அப்படின்னா அதுதாங்க உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் உள்ள ஒரு பிணைப்பு, அல்லது ஒரு அம்மாவாக உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உள்ள ஒரு இணைப்பு. யாருக்கெல்லாம் அம்மாவை ரொம்ப பிடிக்கும், யாரெல்லாம் அம்மாவை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye bye.